நம்ம மொபைல் யூஸ் பண்றோமா இல்ல மொபைல் நம்மள யூஸ் பண்ணுதான்னு தெரியாத அளவுக்கு இந்த மொபைல் போன்ஸ் நம்ம கூட டிராவல் ஆயிட்டு இருக்கு. பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு கூட நம்ம நேராவே பேசலாம். ஆனா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இன்ஸ்டாகிராம்ல டேக் பண்ணிட்டு இருப்போம். நம்மளை பத்தி நம்ம லைஃப் பார்ட்னருக்கு தெரியாத விஷயங்கள் கூட மொபைல் போனுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு டேட்டாவை கொடுத்து வச்சிருக்கோம்.
நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது, உனக்கு என்ன பிரச்சனை?
இவ்வளவு வயசான நமக்கே ரியல் வேர்ல்டையும் ரியல் வேர்ல்டையும் புரிய டைம் ஆகும்போது இப்பதான் இந்த வேர்ல்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க சில்ட்ரன்ஸ். அவங்க கையில போனை கொடுத்தா என்ன ஆகும்?
ஓ, நீ அப்படி வரியா?
நிலாவை காட்டி சோறு ஊட்டுற காலம் போய் இப்ப எல்லாம் ரீல்ஸை காட்டி சோறு ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் அம்மா இன்ஸ்டாகிராம பாத்துட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் அப்பா ஃபேஸ்புக் பாத்துட்டு இருக்காங்க. இவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு குழந்தைங்களுக்கு யூடியூப்ல ரைம்ஸ் போட்டு கொடுத்துட்றாங்க. கேட்டா ரைம்ஸ் பார்த்து குழந்தைங்களோட டேலண்ட்டை வளர்க்குறாங்களாம். இல்லைன்னா குழந்தைங்க தான் போனை கேட்டு அலம் பிடிக்குதுன்னு குழந்தைங்க மேல பழிய தூக்கி போடுறது. மொபைல் போன்ஸை யூஸ் பண்ற parents ஐ பார்த்து வளர்ற குழந்தை வேற என்ன கேட்க போகுது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மொபைல் போன்ஸ், டேப், லேப்டாப் இதுல இருந்து வர யூவி ரேசஸ் எல்லாம் குழந்தைங்களோட கண்ணை இரிட்டேஷன் பண்ணுது. நார்மலா தூக்கம் வர வைக்கிற மெலோட்டோனினை சுரக்கிறத கெடுத்து தூக்கம் வர விடாம பண்ணுது. இப்படியே தொடர்ந்து மொபைல் யூஸ் பண்ணும்போது தூங்குற டைம் ஒன்பது, பத்து, பதினொன்னுன்னு ஆயிட்டு போகுது. அதிகமா போன் யூஸ் பண்ற குழந்தைங்களுக்கு பிரைன் டெவலப்மெண்ட் பாதிக்கப்படுதுன்னு ரிசர்ச்ல சொல்றாங்க. கான்சென்ட்ரேஷன் பவர் குறையுது. Problem solving skill, creativity, memory power இது எல்லாமே பாதிக்கப்படுது. காலையில எந்திரிச்ச உடனே அம்மா அப்பான்னு ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேசிக்கிட்டே ஸ்கூலுக்கு போறது, ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்கூல்ல நடந்த விஷயங்கள்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணும்போது ஃபேமிலிஸ் கூட அவங்களுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் கிடைக்கும். ஆனா இந்த நேரத்தை ஃபுல்லா இப்ப மொபைல் போன்ஸ் எடுத்துக்கிச்சு. லீவ் விட்ட உடனே சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது, மத்த பசங்க கூட வெளியே ஓடி ஆடி விளையாடுறது, இது எல்லாமே இப்ப குறைஞ்சு போயிடுச்சு. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இந்த சங்கிலியே இல்லாத போன் அவங்கள கட்டி போட்டு வச்சிருக்கு. இதனால ரியல் வேர்ல்ட்ல அவங்களுக்குன்னு ஒரு மீனிங்ஃபுல்லான ரிலேஷன்ஷிப்பை உருவாக்க முடியறது இல்ல. கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் அங்க பிரேக் ஆகுது. இது போக சைபர் புல்லிங்னாலையும் குழந்தைங்க அதிகமா பாதிக்கப்படுறாங்க. ஆன்லைன் சேஃப்டி பத்தி தெரியாம தன்னோட பர்சனல் இன்ஃபர்மேஷனை அன்னோன் பர்சன் கிட்ட ஷேர் பண்ணும்போது அது ஒரு பெரிய கிரைம்ல கொண்டு போய் விட்டுருது. தப்பான கண்டென்ட், தப்பான கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து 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 இதெல்லாம் நார்மலான விஷயம்தான் போலன்னு அவங்களுக்கு அவங்களே பழகிடுறாங்க. இதனால அவங்களோட லைஃப் ஸ்டைல், கேரக்டர் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுது. மொபைல் போன்னால குழந்தைங்க நல்ல விஷயம்தான் பாக்குறாங்கன்னு நினைக்கிறது.
இதெல்லாம் தவறுங்க. என்னங்க அர்த்தம்?
parents இல்ல பெரியவங்களோட கைடன்ஸ்ல குழந்தைங்கள நல்ல கண்டென்ட்டை பார்க்க வைக்கணும். அவங்களோட ஸ்கிரீன் டைமிங்கை குறைக்கணும். எது சரி எது தப்புன்னு அவங்க கூட உட்கார்ந்து பேசணும். இப்ப குழந்தைங்களை கவனிக்காம விட்டோம்னா அப்புறம் ஃபியூச்சர்ல வருத்தப்படுறதுல ஒரு யூஸும் இல்லை.
எந்த பயனும் இல்லை.
இந்த காலத்து குழந்தைங்க மொபைல் போன் யூஸ் பண்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.